வணக்கம் நண்பர்களே நமது வாசிகள் சேனலில் தினம் தினம் நாற்பது திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள் குரல் நாநூற்று நாற்பத்தொன்று அறணறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொழல் விளக்க உரை அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும் குரல் நாநூற்று நாற்பத்திரண்டு உற்றநோய் நீக்கி உராமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் விளக்க உரை வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனி துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரை போற்றி நட்பு கொள்ள வேண்டும் குறள் நாநூற்று நாற்பத்து மூன்று அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி கொழல் விளக்க உரை பெரியாரைப் போற்றி தமக்குச் சுற்றத்தாராக்கிக் கொள்ளுதல் பெறத்தக்க அரிய பேறுகள் எல்லாவற்றிலும் அருமையானதாகும் குரல் நாநூற்று நாற்பத்து நான்கு பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லான் தலை விளக்க தம்மை தம்மைவிட அறிவு முதலியவற்றால் பெரியவர் தமக்குச் சுற்றத்தராகுமாறு நடத்தல் வல்லமை எல்லாவற்றிலும் சிறந்ததாகும் குறள் நானூற்று நாற்பத்தைந்து சூழ்வார்கண் நாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல் உரை தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையை உலகம் கண்ணாகக் கொண்டு நடத்தலால் மன்னவனும் அத்தகையாரைக் காராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் குறள் நானூற்று நாற்பத்தாறு தக்காரினத்தனாய்த் தானொழுக வல்லானே செற்றார் செய்ய கிடந்த தில் உரை தக்க பெரியாரின் கூட்டத்தில் உள்ளனவாய் நடக்கவல்ல ஒருவனுக்கு அவனுடைய பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றும் இல்லை குறள் நாநூற்று நாற்பத்தேழு இடிக்கும் துணையாரை யாழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமை எவர் விளக்க உரை கடிந்த அறிவுரை கூறவல்ல பெரியாரின் துணை கொண்டு நடப்பவரை கெடுக்கும் ஆற்றல் உள்ளவர் எவர் இருக்கின்றனர் குரல் நாநூற்று நாற்பத்தெட்டு இடிடிப்பறை இல்லாத ஏமரா மன்னன் இலானும் கெடும் உரை கடிந்த அறிவுரை கூறும் பெரியாரின் துணை இல்லாத காவலற்ற அரசன் தன்னை கெடுக்ககும் பகைவர் எவரும் இல்லாவிட்டாலும் கெடுவான் குரல் நாநூற்று நாற்பத்தொன்பது முதலிலார்கூதிய கூதியமில்லை மதலையான் சார்பிலார்க்கில்லை நிலை விளக்க உரை முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை அதுபோல் தம்மை தாங்கி காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை குறள் நாநூற்று ஐம்பது பல்லார் பகை கொழலில் பத்தடுத்த தீமைத்தே தொடர்கை விடல் விளக்க உரை நல்லவராகிய பெரியாரின் தொடர்பை கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக்கொள்வதை கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும் குரல் நாநூற்று ஐம்பத்தொன்று சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சூழ்ந்து விடும் விளக்க உரை பெரியோரின் இயல்பு சிற்றினத்தை அஞ்சி ஒதுக்கும் சிறியோரின் இயல்பு அதையே சுற்றமாக எண்ணி கொள்ளும் குரல் நானூற்று ஐம்பத்திரண்டு நிலத்தியல்பான் நீர்த்திரின் தற்றாகும் மாந்தர் தாகும் அறிவு விளக்க உரை சேர்ந்த நிலத்தின் இயல்பால் அந்த நீர் வேறுபட்டு அந்நிலத்தின் தன்மையுடையதாகும் அதுபோல் மக்களுடைய அறிவு இனத்தின் இயல்பினை உடையதாகும் குறள் நானூற்று ஐம்பத்து மூன்று மனத்தானாம் மாந்தர் குணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல் விளக்க உரை மக்களுக்கு இயற்கையறிவு மனத்தால் ஏற்படும் இப்படிப்பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும் குறள் நாநூற்று ஐம்பத்து நான்கு மனத்துள் அதுபோல காட்டி தாகும் அறிவு விளக்க உரை ஒருவனுக்கு சிறப்பறிவு மனத்தில் உள்ளது போலக் காட்டி உண்மையாக நோக்கும் போது அவன் சேர்ந்த இனத்தில் உள்ளதாகும் குறள் நாநூற்று ஐம்பத்தைந்து மனந்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும் விளக்க உரை மனத்தின் தூய்மை செய்யும் செயலின் தூய்மை ஆகிய இவ்விரண்டும் சேர்ந்த இனத்தின் தூய்மையைப் பொறுத்தே ஏற்படும் குரல் நாநூற்று ஐம்பத்தாறு மனந்தூயார் கெச்சனன் ராகும் இனந்தூயார் கிள்ளைனன் வினை விளக்க உரை மனம் தூய்மையாக பெற்றவர்க்கு அவர்க்கு பின் எஞ்சி நிற்கும் புகழ் முதலியவை நன்மையாகும் இனம் தூய்மையாக உள்ளவர்க்கு நன்மையாகாத செயல் இல்லை குரல் நாநூற்று ஐம்பத்தேழு மனநலம் மண்ணுயிர் காக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும் விளக்க உரை மனதின் நன்மை உயிர்க்கு ஆக்கமாகும் இனத்தின் தன்மை அவ்வளவோடு நிற்காமல் எல்லா புகழையும் கொடுக்கும் குறள் நாநூற்று ஐம்பத்தெட்டு முற்றுப்புள்ளி மனநலம் நன்குடைய ராயினன் சான்றோர் கிணநலம் ஏமாப்புடைத்து விளக்க உரை மனதின் நன்மையை உறுதியாக உடையவராயினும் சான்றோர்க்கு இனத்தின் நன்மை மேலும் நல்ல காவலாக அமையும் குறள் நாநூற்று ஐம்பத்தொன்பது மனநலத்தினாகும் ஆகும் மறுமைமற் ரக்தும் இனநலத்தின் ஏமாப்புடைத்து விளக்க உரை மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும் அதுவும் இனத்தின் நன்மையால் மேலும் சிறப்புடையதாகும் குறள் நாநூற்று அறுபது நல்லினத்தி நூங்கும் துணையில்லை தீயினத்தின் அல்லற்படுப்பதுவுமில் விளக்க உரை நல்ல இனத்தை விடச் சிறந்ததாகிய துணையும் உலகத்தில் இல்லை தீய இனத்தை விட துன்பப்படுத்தும் பகையும் இல்லை குரல் நாநூற்று அறுபத்தொன்று அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமுன் சூழ்ந்து செயல் விளக்க உரை ஒரு செயலைத் தொடங்கும் அதனால் அழிவதையும் அழிந்த பின் ஆவதையும் பின்பு உண்டாகும் ஊதியத்தையும் ஆராய்ந்து செய்ய வேண்டும் குரல் நாநூற்று அறுபத்திரண்டு தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார் கரும்பொருள் யாதொன்றுமில் விளக்கவுரை ஆராய்ந்து சேர்ந்த இனத்துடன் செயலை பற்றி நன்றாக தேர்ந்து தாமும் எண்ணி பார்த்து செய்கின்றவர்க்கு அரிய பொருள் ஒன்றும் இல்லை குறள் நாநூற்று அறுபத்து மூன்று கருதி முதலிழக்கின் செய்வினை ஊக்கார் அறிவுடை யார் பின் பின்விளையும் மூதியத்தை கருதி இப்போது கையில் உள்ள முதலை இழந்து விடக்காரணமா செயலை அறிவுடையோர் மேற்கொள்ள மாட்டார் குறள் நாநூற்று அறுபத்து நான்கு தெளிவிலதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாட்டஞ்சு பவர் விளக்கவுரை இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பைக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார் குரல் நாநூற்று அறுபத்தைந்து வகையறச் சூழா தெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு விளக்கவுரை செயலின் வகைகளை எல்லாம் முற்ற எண்ணாமல் செய்யத் தொடங்குதல் பகைவரை வளரும் பாத்தியில் நிலை செய்வதொரு வழியாகும் குறள் நாநூற்று அறுபத்தாறு செய்தக்க அல்ல செய்தக்க செய்யாமை யானும் கெடும் விளக்க உரை ஒருவன் செய்யத்தகாத செயல்களைச் செய்வதனால் கெடுவான் செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதனாலும் கெடுவான் குறள் நாநூற்று அறுபத்தேழு எண்ணி துணிக கருமன் துணிந்த பின் எண்ணுவமென்ப திழுக்கு விளக்க உரை செய்யத்தகுந்த செயலையும் வழிகளை எண்ணிய பிறகே துணிந்து தொடங்க வேண்டும் துணிந்த பின் எண்ணி பார்க்கலாம் என்பது குற்றமாகும் குறள் நாநூற்று அறுபத்தெட்டு ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும் விளக்க உரை தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று அதை முடிக்குமாறு காத்த போதிலும் குறையாகிவிடும் குறள் நாநூற்று அறுபத்தொன்பது உள்ளும் தவறின் தவறவர் பண்பரின் தாற்றா கடை விளக்க உரை அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவருக்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும் குறள் நாநூற்று எழுபது எல்லாத எண்ணிச் செயல் வேண்டும் தம்மோடு கொள்ளாத துலகு விளக்க உரை தம் நிலையோடு பொருந்தாதவற்றை உலகம் ஏற்று கொள்ளாது ஆகையால் உலகம் இகழ்ந்து தள்ளாத செயல்களை ஆராய்ந்து செய்ய வேண்டும் குறள் நாநூற்று எழுபத்தொன்று வினைவலியின் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியின் தூக்கிச் செயல் விளக்க உரை செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவருக்கும் துணையானவரின் வலிமையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும் குறள் நாநூற்று எழுபத்தி ரெண்டு ஒல்வத் தறிவ தறிந்ததன் கண்டங்கிச் செல்வார்க்குச் செல்லாத தில் விளக்க உரை தனக்கு பொருந்தும் செயலையும் அதற்காக அறிய வேண்டியதையும் அறிந்து அதனிடம் நிலைத்து முயல்கின்றவர்க்கு முடியாதது ஒன்றும் இல்லை குரல் நாநூற்று எழுபத்து மூன்று உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர் விளக்க உரை தன்னுடைய வலிமை இவ்வளவு என அறியாமல் ஊக்கத்தால் முனைந்து தொடங்கி இடையில் அதை முடிக்க வகையில்லாமல் அழிந்தவர் பலர் குறள் நாநூற்று எழுபத்து நான்கு அமைந்தாங்கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும் விளக்க உரை மற்றவர்களோடு ஒத்து நடக்காமல் தன் வலிமையின் அளவையும் அறியாமல் தன்னை வியந்து மதித்துக் கொண்டிருப்பவன் விரைவில் கெடுவான் குறள் நாநூற்று எழுபத்தைந்து பீலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டன் சால மிகுத்து பெயின் உரை மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அந்த பண்டமும் அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அச்சு முறியும் குரல் நாநூற்று எழுபத்தாறு நுனிக்கொம்பர் ஏறினார் அத்திரன் தூக்கின் உயிர்க்கிருதி ஆகிவிடும் விளக்க உரை ஒரு மரத்தின் நுனிக்கொம்பில் ஏறியவர் அதையும் கடந்து மேலே ஏற முனைந்தால் அவருடைய உயிர்க்கு முடிவாக நேர்ந்துவிடும் குறள் நாநூற்று எழுபத்தேழு ஆற்றின் அளவரின் தீக அதுபொருள் போற்றி வழங்கு நெறி உரை தக்க வழியில் பிறர்க்கு கொடுக்கும் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பலவளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்துவிடும் குரல் நாநூற்று எழுபத்தெட்டு ஆகாரளவிட்டி தாயினும் கேடில்லை போகா ரகலா கடை விளக்க உரை பொருள் வரும் வழி வருவாய் சிறிதாக இருந்தாலும் போகும் வழி செலவு விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை குறள் நாநூற்று எழுபத்தொன்பது அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாக்கித் தோன்றா கெடும் விளக்க உரை பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளமும் இருப்பது போல் தோன்றி இல்லாமல் மறைந்து கெட்டுவிடும் குறள் நாநூற்று எண்பது உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் விளக்க உரை தனக்கு பொருள் உள்ள அளவை ஆராயாமல் மேற்கொள்ளும் ஒப்புரவினால் ஒருவனுடைய செல்வத்தின் அளவு விரைவில் கெடும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்